முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இது நாள் வரை நீ எத்தனையோ வேண்டுதல்களை என்னிடம் வைத்திருக்கின்றாய், எத்தனையோ பிரார்த்தனைகளை வைத்திருக்கின்றாய். அது நிறைவேறியதற்காக நீ என்னிடம் நன்றியும் சொல்லியிருக்கின்றாய். நான் எதையுமே மறக்கவில்லை தங்கமே. இப்பொழுது உன் அப்பா உன்னிடம் தட்சணையாக ஒன்று கேட்கப் போகின்றேன். நீ பயப்படும்படியாக நான் உன்னிடம் பொன்னோ பொருளோ கேட்கப் போவது இல்லை. ஆடம்பரமாக கூட எதுவும் நான் உன்னிடம் கேட்கப் போவதில்லை செல்லமே. உன் மனதில் உள்ளதை நான் அறிய மாட்டேனா என்ன? உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களும் கனவுகளும் ஆசைகளும் நான் அறிவேன். எதிர்காலத்தின் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவுகளை அழகாக உன் மனதில் கோட்டை கட்டி வைத்துள்ளாய். அந்த மாளிகையில் உள்ள அனைத்து உறவுகளும் எப்படி இருக்க வேண்டும் என்ற உன் எதிர்பார்ப்புகளும் அவர்கள் இன்னும் உனக்கு சொந்த உறவு ஆகவில்லை. ஆனால் அவர்களை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்ற அக்கறையும் அன்பும் உன் கனவுகளில் பிரதிபலிப்பதை நான் உணர்கின்றேன் செல்லமே. உனக்கான அனைத்தையும் நான் அறிவேன். நீ என்னிடம் ஒன்றை மட்டும் தட்சணை கொடுப்பாயா தங்கமே? நான் உனக்கான செய்ய வேண்டிய அனைத்து காரியங்களையும் கூடிய விரைவில் முடித்து கொடுப்பேன். நான் உன்னிடம் என்ன கேட்கின்றேன் என்றுதானே கேட்கின்றாய்? உன்னிடம் இருக்கும் பயம், பதற்றம், கோபம், விரக்தி இவற்றையெல்லாம் என்னிடம் தட்சணையாக கொடுத்துவிடு தங்கமே. உன்னுடைய கெட்ட எண்ணங்களையும் என்னிடம் கொடுத்துவிடு. என்னால் முடியாது என்று நினைக்கின்ற உன்னுடைய தன்னம்பிக்கை இல்லாத வார்த்தைகளை இனிமேல் விட்டுவிடு. இவற்றையே உன் அப்பா உன்னிடம் தட்சணையாக கேட்கின்றேன் தங்கமே. இவையெல்லாம் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நல்ல எண்ணமும் சந்தோஷமும் மட்டும் குடியிருக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சி பாதையிலே செல்லவிருக்கின்றது. நான் உன் துணையாக வருகின்றேன். மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இரு. ஓம் முருகா.